வெறும் அஞ்சு வருஷம் இந்த ஆட்சியை என்கிட்ட கொடுங்க, மழை தண்ணி நின்றுச்சுன்னா நான் ஆட்சியை விட்டே போயிடுறேன் அப்படின்னு seeman அண்ணன் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கழிவு நீர் மழை நீர் வெளியேறவே வழி இல்லை, இதில் மெட்ரோ ட்ரெயின் வேறையா அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னையில் வருஷம் வருஷம் ஏற்படுற மழை பாதிப்பை வச்சு தான் இங்கே தமிழக அரசியலே நடக்குது. எல்லாருமே என்கிட்ட ஆட்சியை கொடுங்க, நான் எல்லாத்தையும் மாற்றி காட்டுறேன், தண்ணி நிற்காது, நீர் வளத்தை தேக்கிறேன், மழை நீரை சேமிக்கிறேன், ஆற்று மணல்களை பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட திட்டங்களை முன்வைக்கிறாங்க. அது அவங்களோட உரிமை. அதை அங்கீகரிக்கிறதும் அங்கீகரிக்காததும் நம்மளோட உரிமை. அதே மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி seeman அவர்களும் எனக்கு ஒரு அஞ்சு வருஷம் கொடுங்க, நான் மாற்றத்தை ஏற்படுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் இன்னிலிருந்து கேட்கல, கடந்த பதிமூணு வருஷமாக எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்கார். மக்களும் ஒரு வாய்ப்பு கூட கொடுக்கல. இனி வரும் தேர்தலாகிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலையாவது மக்கள் இவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.